அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமண நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் முற்று வாழ்க, பருவமழை தவறாது வேட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
நந்தீசாய நம.
நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் இங்கு நடைபெறும் அன்னதானம் மிதே நடைபெறவும், இக்கு பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கரூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பானங்கோங்கனரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான குருரா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், மூப்பானங்கணன் பிரம்மசித்தர், கேமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மை இடைக்காட சண்டிகேசர், வாப்பானவாத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசி நம என்பதோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போசித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மாசியமான்றோது அசத்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாம் ஆணையச்சே.
அகத்தியதான் மிக்கத்து பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மள மானாச்சே.
ஓம் அகத்தீசாய நம.
உம் அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள் புரிய வேண்டுகிறேன். 28-6-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் அவியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், டாக்டர் வித்யாலட்சுமி பிரதீப், டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் AR pharma and surgical Tirunelveli junction PVD theatre அருகில் மற்றும் கிரிஜாமா அவர்கள் குடும்பத்தார்கள் IOB bank, Gomathi அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் IOB bank, மற்றும் ஸ்ரீ மெடிக்கல் குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ரெட்டியார்பட்டி மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund private finance limited அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னையாபிள்ளை புக் ஷாப் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் கண்ணா welcome studio Thalavai Venkatesan சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா குடும்பத்தார்கள் பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல மற்றும் மகராஜ பிள்ளை ஐயா அவர்களின் மகள் கோமதி அம்மா அவர்களின் பிறந்த நாள் தென்காசியில் இருக்கிறாங்க குடும்பத்தார்கள் மற்றும் சிவா அபிராமி அம்மா அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவா அபிராமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்வாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த நேரத்தில் ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனடியாக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க, வெளியே வாங்க, அங்கே போய் அப்படி வாங்க, அப்படி
முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்குங்க. குடிக்கிற தண்ணி 5 லிட்டர் can 10 litre can வாங்கம்மா.
உங்க இடது கை பக்கமா வாங்க.
சாப்பிட தட்டில் வேணுமா?
இல்லை என்னதுமா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி
சாப்பிட போறீங்களா? சாப்பிட போறீங்களா?
28-6-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அவியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
ஆ
யாருக்குள்ளது?
இல்லை, டைரி ஐயா கொடுங்க. ஒரு பிளேட் உண்டு அம்மா கொடுத்தாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராஜு ஐயா, டாக்டர் புஷ்பராஜு அம்மா, டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா மற்றும் டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், டாக்டர் வித்யாலட்சுமி பிரதீப் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் ஏஆர் ஃபார்மா அண்ட் சர்ஜிக்கல் அருணண்ணன் குடும்பத்தார்கள் பிபி திருநெல்வேலி ஜங்ஷன் அருகில் மற்றும் கிரிஜாமா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கோமதி அம்மா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க் மற்றும் குரு சீனிவாசனன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund private finance limited Tirunelveli town Kodeeswarar Nagar
சாப்பிட plate
மற்றும் அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னையாம்பிள்ளை புக் ஷாப்
கையில் வச்சுக்கோங்க.
மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில் மற்றும் கணபதிராமன் என்ற
சாப்பிட தட்டில் வேணுமா? சாம்பார் மட்டும் வேணும்.
கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் கண்ணா welcome studio தலவா வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா யுக்தா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் தென்காசி ஆறுமுகண்ணன் அவங்க அம்மா அவங்க பிறந்த நாள், மகாராஜ பிள்ளை ஐயா அவர்கள் மகள் கோமதி அம்மா அவர்களின் பிறந்த நாள் தென்காசி மற்றும் உயர் திரு சிவ அபிராமி அம்மா அவர்களின் குழந்தை சிவ அபிராமிக்கு என்ற பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான சிவ அபிராமிக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
போ அங்க போமா.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும்.
இல்லை
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. அம்மா உங்க இடது கை பக்கமாக வாங்க, இடது கை பக்கமாக வாங்க. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்கம்மா? யாரையும் சேர்த்துருக்கா? யாரம்மா? எந்த ஊரு? திருக்கரங்குடியா? டெய்லி உண்டு என்ன வாங்கிக்கிடலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு.
வச்சுருமா.
வாங்கிடுங்க. 2 வகை சோறு இருக்குது, கஞ்சி இருக்குது, வாங்கிடுங்க. மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு சீரகம், இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. 5 லிட்டர் கேனில்
அம்மா எடுக்கணும் நேரம் ஆகுது, அடுத்த ஆளுக்கு இடம் கொடுக்கணும்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
சரி.
அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனை வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் கிளை திருநெல்வேலி கிளைச்சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் ஈபி கேட்டால இருக்கு.
ஐயோ, நல்லா இருக்குன்னா அப்படிதான்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் முருகா.
நானும் எடுக்கல.
அம்மா, வேகனவங்க அப்படியே நவுருங்கம்மா.
அம்மா அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
எங்களை சாப்பிட பொடி விடுது.
என்ன இருக்கலாம்.
இடது கை பக்கமா வாங்க, இடது கை பக்கமாவே வாங்க, வலது கை பக்கம் நிக்காதீங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்குறோன்னு பதியாக்க உதவும்.